வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். சில நேரங்கள் வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருக்கும் போது, சில நேரங்கள் பார்க்கும்போது ஒரு இலை இளைத்து போனது போல, மனது சோர்வடைந்து போல இருக்கும். காரணம் என்றால், இந்த உலகத்தில் எல்லாரும் எனக்கு உதவி செய்யக்கூடியவங்க, ஆனால் எல்லாரும் மறந்த நிலையில் இருக்கிறாங்க. என்னுடைய தாய் தகப்பன் கூட மறந்த நிலை, என் கணவன் கூட, மனைவி கூட, பிள்ளைகள் கூட, உடன் பிறந்தவங்க கூட, என்னுடைய மாமி கூட, என் அண்ணன் அண்ணன் கூட, அண்ணி தம்பி தங்கச்சி உறவுகள், சோன் சோன், இப்படி எப்படிப்பட்ட உறவுகள், என்னுடைய நண்பர்கள், உற்றார்கள், உறவினர்கள் எல்லாருமே ஒரு காலகட்டங்களில் மறந்து போல காட்சி அளித்துக் கொண்டார். நான் சொல்லுகிறேன், கவலைப்படாதீங்க. இதுதான் கடவுள் நம்மை படைத்த ஆண்டவர் சொல்லுகிறாரு, தாய் தன் பாலகனை மறப்பாளோ, ஒருவேளை அவர்கள் உங்களை மறந்து போகலாம், ஆனால் நான் உங்களை மறப்பதில்லைன்னு சொல்லுகிறார். அப்போ தேவ சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஒருபோதும் மறப்பதில்லை. அவர் உங்கள் கூட இருக்கிறதுனால இந்த உலகத்தில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும், ஜெயம் அடைய முடியும், நீங்கள் மேலே வர முடியும். அதனால் மறக்காத ஆண்டவர் எவர் உங்கள் கூட இருக்கிறதுனால நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கீங்க? ஊழியம் செய்யுங்களா? ஊழியம் பிரமாதமாக செய்யுங்க. பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? பிரமாதமாக பண்ணுங்க. ஜாப் எடுத்து நடத்துறீங்களா? நடத்துங்க. படிக்கிறீங்களா? அழகாக படிங்க, அழகாக ரன் பண்ணுங்க. என்ன வேலை ஸ்தலத்தில் இருக்கிறீங்க, என்ன டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, அருமையாக பண்ணுங்க. ஒருவேளை இந்த மாம்ச பிரகாரம் உங்களை நேசிப்பதற்கு, உங்கள் மேலே அன்பு செலுத்துவதற்கு, உங்களை விசாரிப்பதற்கு யாருமே இல்லை என்று சொல்லி இந்த உலகத்தில் யாருமே இல்லை நினைக்காதீங்க. உங்களுக்காக கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. ஏதோ சில பேர்கள் உங்களை வந்து மறந்துட்டாங்க, நேசிக்காமல் இருக்கிறதுனால எல்லாருமே நேசிக்கலையா? கோடிக்கணக்கான ஜனங்களை உங்களுக்காக இந்த உலகத்தில் தேவன் பிறக்க வைத்திருக்கிறார். அவர்கள் உங்களை நேசிக்கிறார்கள், அவர்கள் உங்கள் மேலே அன்பு செலுத்துகிறார்கள், அவர்கள் இன்னைக்கு உங்கள் மேல் நினைவாக இருக்கிறார்கள். அதனால இன்னைக்கு உங்களை மறந்தவர்களை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் கூட தேவன் இருக்கிறாங்க. அதை வைத்து கொண்டு நீங்கள் ரன் பண்ணுங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் கொண்டு வந்து அவர் தான் பாருங்க, இவ்வளோ தூரம் உங்களை போஷித்தது அவர் தான், இவ்வளோ தூரம் உங்களை காப்பாற்றினது அவர் தான், இவ்வளோ தூரங்கள் உங்களுக்கு வந்த எல்லா பலவீனத்திலும் பிரச்சனைகளும் இவர் தான் கூட இருந்து எல்லாத்தையும் தகர்த்தெறிந்தார். இந்த தேவன் தொடர்ந்து உங்களோடு டிராவல் பண்ணுவார். கவலைப்படாதீங்க, தலை நிமிர்ந்து நில்லுங்க. அப்படி நடக்கும்போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.